மாட்டை பிடிச்சி கட்டிட்டேன், வீடு கொட்டாயை பெருக்கிட்டேன். என்னம்மா சரோஜா, இன்னைக்கு நீ கிளம்பிட்டு இருப்பேன்னு பார்த்தேன், இன்னும் கிளம்பலையா? இங்கே தான் மாட்டு கொட்டாய் பெருக்கிங்கிற. ஆமாக்கா, ஒன்றும் வேலையே ஆகலை. இப்போ தான் மாட்டை பிடிச்சின்னு வந்து கட்டிட்டு மாட்டு கொட்டாக பெருக்கினேன். வீட்டில் போய் சமையல் அதெல்லாம் செஞ்சுட்டு தாங்க கிளம்பணும். நீங்கள் ரெடியாக்கா? இல்லைம்மா, நான் கூட போயிட்டு டிஃபன் செஞ்சுட்டு சாப்பிட்டு தாம்மா கிளம்பணும். ஒரு 9 மணிக்கே கிளம்பலாம்மா. ஆ சரிக்கா, அப்படி தான் செய்யலாம். நானும் அதுங்காட்டி எல்லா வேலையும் முடிச்சிடுறேன். மாட்டுக்கு தீனி போட்டுட்டு வீட்லேயும் சாப்பாட்டில் செஞ்சு வச்சுட்டு வந்துடுவேங்க்கா. சரிம்மா, சீக்கிரமாக செஞ்சு வச்சுட்டு வா. பூங்கொடி நீலாம்பரிலாம் எப்போ வராங்களா என்னன்னு கேட்டுட்டு சொல்லுமா. 9 மணிக்கு போல் நான் ரெடியாக இருக்கிறேன். நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுமா. ஆ சரிக்கா. ஒரு வழியாக மாட்டு பெருக்கி ஆயிடுச்சு. இந்த அக்கா வர வந்து போயிட்டாங்க. கடகடன்னு மாட்டுக்கு சத்தியை போடுவோம். தூக்குமா தூக்கு, இதை கொண்டுட்டு வரேம்மா. ஒரு வழியாக மாட்டுக்கு தீனி போட்டாச்சு. மாட்டை பிடிச்சி வந்து கட்டிடுவோம். பா பா பா. ம் சாப்பிடு சாப்பிடுமா லட்சுமி, சாப்பிடு. என்ன பண்ணுறான்னு தெரியல. டீ எடுத்துட்டு போயிட்டு எழுப்புவோம். பிங்கிமா எழுந்துருமா செல்லம், எழுந்து டீ குடிங்க, எழுந்துருங்க. பிங்கி எழுந்துருமா, டைம் ஆகுது, ஃபங்க்ஷன் போனோம். சிம்ரனோட அத்தைக்கு நிசாமெல்லாம் எழுந்துட்டு போகலாம், டைம் ஆகுது. அம்மா வரேன் இருமா, எனக்கு தூக்க தூக்கமா வருதுமா. அப்போ ஒன்று செய், இந்த எழுந்துட்டு டீ குடிச்சிட்டு பத்துக்குன்னு தூங்கு. நீ ஃபங்க்ஷனுக்கு வேணாம், நீ வீட்லேயே இரு, நான் போயிட்டு வரேன். நான் வருவேம்மா, நான் சீக்கிரமாக ரெடி ஆகிடுவேன். நீ போய் டிஃபன் செய், குடு டீயை. இந்தா டீ, அப்படி வா வழிக்கு. சீக்கிரமாக குடிச்சிட்டு ரெடி ஆகிட்டு வா, டிஃபன் தரேன், சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். இங்க பாரும்மா, நான் சீக்கிரமாக ரெடி ஆகிடுவேன். என்ன டிஃபன் செய்ய போகிற நீ? கடல தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இட்லி ஊற்றிடுறேன்டி. அம்மா எனக்கு இட்லி வேணாம், எனக்கு உருளைக்கிழங்கு பூரி தான் வேணும். சரி சரி, அழுவாத, நான் அதையே போய் செய்கிறேன். சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வா. சரிம்மா. ஏய் பிங்கி, என்ன அது சவுண்டு? ஒழுங்கா குடி. ஒரு டீசெண்டே இல்லாத குடிப்பியா? அப்படிதான் சத்தம் வர மாதிரி. சத்தம் இல்லாத குடி. உருளைக்கிழங்கு வேறு செய்ய சொல்கிறேன், போய் ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டு கொடுத்துருவோம். நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு ஃபங்க்ஷன் கிளம்ப போகிறேன். நீங்களும் வந்துடுங்க. முதல்ல ஐ பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அம்மா நான் புது ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகிட்டேன். சீக்கிரமாக டிஃபன் கொண்டு வாங்க, டிஃபன் சாப்பிட்டு கிளம்பலாம். இதை எத்தனை வரேன்டி தாயே, வந்துக்கிட்டே இருக்கேன். உட்கார சீக்கிரமா கொண்டு வாம்மா, நான் கடகடன்னு சாப்பிட்டுடுவேன். ஆ சீக்கிரம் சாப்பிடு. அம்மா பூரி டேஸ்ட்டாக இருக்குதும்மா, கிழங்கு சூப்பர்மா. ஆ நல்லா இருக்காடா செல்லம், சாப்பிட்டு சாப்பிட்டு சீக்கிரம் டைம் ஆகுது போகலாம். அம்மா நீ மட்டும் ஏம்மா புது ட்ரெஸ்ஸே போட்டுக்கல? செல்லம் இந்த பேக்கில் துணியை தந்துக்கிறேன்டா, அங்கே வந்து ஃபங்க்ஷனில் வந்து மாற்றிக்கோண்டா. நீலாம்பரி நீலாம்பரி சீக்கிரமா வெளியே கிளம்பலாம். என்ன சரோஜா, அதுங்காட்டி ரெடி ஆயிட்டியா? நான் ஒன்றும் ரெடி ஆகல, இப்போதான் சும்மா வாக்கிங் போயிட்டு வந்தேன். சரி சரி, நீ போயினே இரு, நான் வந்துடுறேன். இங்கே பாரு நீலாம்பரி, அப்புறம் என்னை விட்டுட்டு போயிட்டா, என்னை மட்டும் கூப்பிடல, பூங்கொடி மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன், நான் மட்டும் ஆளு கண்ணு தெரியலையான்லாம் பேசக்கூடாது சொல்லிவிட்டேன். சரிம்மா தாயே, கோவப்படாத, நீ போய்கிட்டே இரு, நான் பின்னாடியே வந்துடுவேன். இங்கே நில்லுமா, அம்மா கூட தான் வரணும், முன்னாடிலாம் ஓடாத. அம்மா நீ வாமா, எனக்கு தெரியும். சரோஜா ரெடியா? அதோ நானும் வந்துட்டேன்.
வாங்க பூங்கொடி, நீங்களாச்சும் வந்தீங்களே. நீலாம்பரி கூப்பிட்டா நீ போய்கிட்டே இரு வரேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் கண் தெரியலையா, அது தெரியலையா, இது தெரியலையான்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. நீ ஏன் சொல்லு பூங்கொடி, அவங்க பண்ணுறது நியாயமானு? டைம் ஆகுதுல்ல. ஆமாப்பா, அவங்க சொன்ன பஞ்சவர்ணம் சொல்லிட்டு போனாங்க. அவங்களுக்கு நம்ம போய் ஹெல்ப் பண்ணணும்ல. வாங்க போகலாம். வாங்க சரோஜா, வாங்க பூங்கொடி. எங்க உங்க மாமியார் வரலைங்களா? இல்லை பஞ்சவர்ணம், நாங்கள் வந்துட்டோம், அவங்க வருவாங்க. எங்க நீலாம்பரி அவங்க ஆளைய காணோம்? இல்லை பஞ்சவர்ணம், நான் கூப்பிட்டேன் நீலாம்பரியை. அவங்க நீங்கள் போய் நேருங்க வரணும், அவங்களும் அப்படி தான் சொன்னாங்க. ஒருவேளை ரெண்டு பேரும் ஒன்றா வருவாங்கன்னு நினைக்கிறேன். சிம்ரன், நீ பிங்கி இட்டுட்டு கூட போயிட்டு பத்திரமா விளையாடிட்டு நீ ஃபங்க்ஷன் ரெடி ஆகும்போது அவளையும் ரெடி ஆகிக்கலாம். இப்போ நாங்கள் இங்கே வேலை செய்யணும், குழந்தை வேணாம், நீ இட்டுன்னு போயிடு பிங்கியை. ஆ சரிம்மா, பிங்கி என் ஃப்ரெண்டு தானேம்மா, நான் இட்டுன்னு போயிட்டு நான் வச்சுக்கிறேம்மா. வா பிங்கி போகலாம். அம்மா, நான் சிம்ரன் கூட போயிட்டு விளையாடுறேம்மா. முதல்ல நம்ம அடுப்பு பற்ற வச்சு தண்ணி வச்சிடுவோம், அரிசி ஊற வச்சிடுவோம். காய்கறி ஆளுக்கு ஒன்று ஒன்றா கட் பண்ணால் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் வேலையும் முடிஞ்சிடுங்க. எது வேணாலும் கூச்சப்படாமல் கேளுங்க சரோஜா, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். பூங்கொடி, இந்த வெங்காயத்தை கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. ஆ, நான் கட் பண்ணிடுறேன் சரோஜா. மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா. ஆமாங்க பூங்கொடி, கரெக்டு தான். எவ்வளோ வேலை, எவ்வளோ இது இருக்கு, சும்மாவா ஆயிடும்? கல்யாணம் பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு, பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? சரோஜா, எப்பம்மா வந்த? அம்மா, இப்போதாம்மா வந்தேன். ஆ உட்காருமா உட்காருமா, வேலையை பாரும்மா. ரொம்ப நன்றிம்மா. சமையல்காரன் கடைசி நேரத்தில் வந்து இது மாதிரி பண்ணிட்டாம்மா. அதான் பஞ்சவர்ணக்கிட்ட சொன்னேன். சரிம்மா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்கெல்லாம் இருக்காங்க அத்தை, நான் கூட்டிகிட்டு வந்து நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு பஞ்சவர்ணம் சொன்னாம்மா. அதுக்கு என்னம்மா, கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம். நாங்கள் பார்த்துட்டு நல்லபடியாக சமையலை உங்களுக்கு முடிச்சு தந்துடுறோம். அத்தை, அவங்க பூங்கொடி அத்தை, அவங்களும் என்னோட ஃப்ரெண்டு தான் அத்தை. வணக்கம்மா பூங்கொடி. ஆ வணக்கம்மா. அத்தை, நீங்கள் உள்ள வேலை இருக்கும், போய் பாருங்க அத்தை. நாங்கள் சமையல் முடிச்சுட்டு நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு சொன்னால் போதும் அத்தை, உங்களை கூப்பிட்றேன். ஆ சரிம்மா, பார்த்துக்குங்க. இல்லை சரோஜா, வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? அதை வந்துட்டே இருந்தா நீ வந்துட்டுக்கிறதுங்காட்டியும். அம்மா, இதெல்லாம் நான் பார்க்குறேன், நீ அடுப்பத்தை வச்சு ஒன்று ஒன்றா ஏற்றி இறக்கிடுமா. ஆ சரிம்மா, நான் போய் பார்க்குறேன். நீங்கள் ஒன்று ஒன்றா கட் பண்ணதெல்லாம் கொடுங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஆ எண்ணெய் ஊற்றியாச்சு. பூங்கொடி, அந்த வெங்காயம் தந்து போட்டுப்பா. ஆ அதை இவ்வளோ துண்டு போதுமா? ஆ தந்துட்டேன். ஆமாம் சரோஜா, அந்த காயெல்லாம் போடு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிச்சு. இந்த வெங்காயம் வதங்கி போதுமா? தக்காளி போட்டெல்லாம் கொடுங்க. ஆ தக்காளி போட்டாச்சு. ஆ நல்லா வதங்கி அண்ணா அப்பளம் பொரிச்சிட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். ரொம்ப நன்றி சரோஜா, நீங்கள் வந்து இவ்வளோ கட கட கடன்னு செஞ்சுட்டீங்க மூணு பேரும். ரொம்ப நன்றிங்க. சரி சரி, எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துன்னு போய் மூடி வச்சுட்டு நம்ம ரெடி ஆகலாம். ஆ சரிங்க சரோஜா. ஒரு வழியாக எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சிட்டீங்க. சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வாங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு. இந்த இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் ரெடி ஆகிடுவோம், அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. வாங்க, அதை அந்த ரூமில் போய் ரெடி பண்ணிக்கோங்க. ஆ சரிங்க பஞ்சவர்ணம், நீங்களும் போய் ரெடி ஆகுங்க. நீங்களும் ரெடியாக வந்தா இருக்கீங்க. நான் ரெடி ஆகிட்டு வரேன், நீங்களும் போய் ரெடி ஆகுங்க. ஆ பூங்கொடி அம்மா வாங்கம்மா, போயிட்டு அங்கே போய் ரெடி ஆகிட்டு வரலாம்.